அனைவருக்கும் வணக்கம். இந்த Fatman Ravinder அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்கிறார், இந்த மாதிரி Soundharya Pr வந்து எனக்கு வந்து ஃபோன் போட்டு மிரட்டினாங்க, அந்த ஆடியோவில் என்கிட்ட இருக்குது, அதுவும் என்னுடைய மனைவிக்கு வந்து ஃபோன் போட்டு இவர் வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக வந்து பேசக்கூடாது, இவர் வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி என் மனைவியை மிரட்டினாங்க, என்னையும் வந்து மிரட்டினாங்க. நான் வந்து அதை வெளியே சொன்னேன் அப்படின்னா நாரி போயிடும், Soundharya வந்து கேவலமாக வந்து பிஆர் செட் பண்ணியிருக்கா, பிஆர் செட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து கேவலமாக இந்த ரவீந்தர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பரப்பிட்டு இருக்காரு. என்னடா ஆதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பேர் சொல்ல மாட்டாராமா. பேர் சொல்கிறதுக்கு உனக்கு அவ்வளோ பயமாக இருக்குல்ல, ரவீந்தர் வந்து பெரிய நான் ரிவ்யூவர் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்கல்ல, பேரை சொல்லுங்கள். சும்மா போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா Soundharya ஃபேன்ஸை டார்கெட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ட்விட்டரில் வந்து ஒரு ஸ்பேஸ் நடந்துட்டு இருக்கு. இவர் நேராக மேலேறி வந்து அங்கே ஆளான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் இருக்கார். அவரை போய்கிட்டு இந்த மாதிரி இங்கே என்னை வந்து மிரட்டினாங்க, என்னை வந்து மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி சீனா போட்டார். அதுக்கு ஆளன் சரியான பதில் சொன்ன, போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்படி உங்களை பர்சனலாக எவனாவது போனை போட்டு உங்களை மிரட்டானா போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மழுப்புனார். அதுக்கப்புறம் நான் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னதுக்கு அதுக்கு ஆளன் சொல்கிறாரு, ஒருவேளை நீங்கள் முத்துக்கு உள்ளே இருந்து முத்துக்குமரன்ட்ட நீங்கள் வந்து பேசி ஒரு டீலிங் போட்டு நான் வெளியே போய் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நீ வெளியே வந்து எனக்கு காசு கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசிட்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஆளன் கேட்டார். அந்த ரெண்டு கேள்வி, இந்த ரெண்டு கேள்வியில் என்ன ஆகி போச்சுன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை பெரிய ரிவ்யூவர், தான் தான் அந்த உலகத்திலே பேச வேறு எவனும் பேச தெரியாதவன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து சீனை கிரியேட் பண்ணிட்டு அப்படியே Soundharyaவுக்கு பிஆர் இருக்குது, Soundharyaவுக்கு பிஆர் இருக்குது அப்படின்னு சொல்லி ட்விட்டரை ஒரு பக்கம் அப்படியே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. எல்லாம் நேற்று அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளன் மேலே இவருக்கு வந்து வம்பு வந்துருச்சு. இந்த மாதிரி ஆளன் வந்து தப்பாக இருக்கான், அவன் வந்து என்னை அப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பக்கம் ஒரு சீனை போடுது. என்ன மாதிரியான மனுஷனே தெரிலங்க. உள்ளே போனீங்கல்ல, உங்கள் நீங்கள் வெளியே வந்ததுக்கெலாம் நாங்கள் என்ன போட்டோம், அன்ஃபேர் எவிக்ஷன் போட்டோம். அதே மாதிரி போய் மூலையில் உட்கார வேண்டியதாக, ரிவ்யூ பண்ணுங்கள் ஒன்றும் சேனலில், இல்லைன்னா மூடிக்கிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் பிஆர் இருக்குது, பிஆர் இருக்குது, பிஆர் இருக்குன்னு. யாரா யார் இந்த பிஆர்? பேர் சொல்ல வக்கு இல்லை, ஃபஸ்ட்டு பேரை சொல்லி மொ போடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.